எதிர்க்கட்சித் தலைவருடைய வாழ்த்துச் செய்தியில் சகல அரசியல் சிவில் அமைப்புகளும் இளைஞர்களாக ஒன்றிணைய வேண்டும் என்பது அவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. சுதந்திர தினத்தில் சகல அரசியல் சிவில் அமைப்புகளும் முழு மக்களும் இளைஞர்களாக ஒன்றிணைய வேண்டும். நாம் இனம், மதம் அல்லது வேறு காரணிகளால் பிரிந்து செல்லாது ஒன்றிணைந்ததன் மூலமே சுதந்திரத்தை பெற்றோம். இந்த தருணத்திலும் நாட்டுக்கு தேவையானது அத்தகைய ஒற்றுமையாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவரின் சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் மேலும் சில விடயங்களையும் அவர் உள்ளடக்கியிருக்கிறார். 1948 பிப்ரவரி 4ஆம் தேதி நாம் பெற்ற சுதந்திரத்துக்கு 78 ஆண்டுகள் நிறைவடையும் இந்த தருணத்தில் அந்த வரலாற்றை திரும்பி பார்ப்பதோடு எதிர்காலத்தில் கவனம் செலுத்துவது மிக முக்கியமான விடயமாகும். கடந்த 78 ஆண்டுகளில் பக்கசார்பின்றி நாட்டை பற்றி ஆராய்ந்தால் நாம் பெற்ற பல வெற்றிகளையும் அதேபோல் பல பின்னடைவுகளையும் அடையாளம் காண முடியும். அவற்றை பற்றி விமர்சன ரீதியாக ஆராய்ந்து நிகழ்காலத்தில் செயற்படுவது சிறந்த எதிர்காலத்துக்கான அடித்தளத்தை அமைக்க உதவும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்வது அவசியமானது. ஜனநாயகத்தை பாதுகாத்தல், பொருளாதாரத்தை வலுப்படுத்துதல், கலாசாரம், கல்வி, சமூக நெறிமுறைகள், கலாசார பாரம்பரியங்கள் போன்ற துறைகளில் இவற்றின் முன்னேற்றத்துக்காக இந்த 78 ஆண்டுகளில் பல பாராட்டத்தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்பது ரகசியமல்ல. வடக்கிலும் தெற்கிலும் ஏற்பட்ட இளைஞர் எழுச்சிகளுடன் தொடர்புடைய இரண்டு உள்நாட்டுப் போர்கள் நாம் பெற்ற சுதந்திரத்தில் நாம் அடைய வேண்டிய வெற்றிகளை ஓரளவு பலவீனப்படுத்தியது என்பது மறைக்க வேண்டிய ரகசியமல்ல. இதனால் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் ஒப்பிடும்போது மக்களின் வாழ்க்கை தரம் சவாலுக்கு உள்ளானது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பகுத்தறிவற்ற அரசியல் முடிவுகள், அதிகாரத்துக்காக மட்டுமே செய்யப்பட்ட திட்டங்களை மக்களிடம் பிரபலப்படுத்தி நடத்தப்பட்ட அரசியல் அதிகார மாற்றங்களில் நாட்டின் முன்னேற்றத்துக்கு ஏற்பட்ட சவாலான நிலைமையை இந்த சுதந்திர தின கொண்டாட்டத்தில் ஆழமாக ஆராய வேண்டும். தனிநபர் வருமானம், சுகாதாரமான ஆயுள் எதிர்பார்ப்பு, உடல் மற்றும் மன சுகாதார நிலை, சமூக ஒத்துழைப்பு, வாழ்க்கை பற்றி முடிவெடுப்பதற்கான சுதந்திரம், கொடைத்தன்மை மற்றும் ஊழல் இல்லாமை ஆகியவற்றை தீர்மானமாக கருதும் மகிழ்ச்சி குறியீட்டைப் போலவே உலகின் மனித வளர்ச்சி குறியீட்டில் அளவிடப்படும் முக்கிய அளவுகோல்களான சுகாதாரமான வாழ்க்கை, சரியான கல்வி, நல்ல வாழ்க்கை தரம் போன்ற அம்சங்களை பற்றி இன்று நாம் காண்பது திருப்திகரமான நிலை அல்ல. நாம் சுதந்திரம் பெறும்போது எதிர்பார்த்த சுதந்திர சமூகம், சுதந்திர பொருளாதாரம், சுதந்திர வாழ்க்கை மட்டுமல்லாமல் சுதந்திரத்துடன் பெறப்பட்ட ஜனநாயகம், சட்டத்தின் இறையாண்மை போன்ற விடயங்களும் இன்று சுதந்திரத்தை உறுதிப்படுத்த வேண்டிய சவால்களாகவே நம் முன்னால் காணப்படுகின்றன. இவை குறுகிய அரசியல் கட்டமைக்கப்பட வேண்டிய அல்லது ஒரு தரப்பினரை மட்டும் பாதிக்கும் விடயங்களாக கருதி புறக்கணிக்கப்பட வேண்டியவை அல்ல. எனவே 78வது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் நாம் அறிவுபூர்வமாகவும் விமர்சன ரீதியாகவும் நாட்டின் சவால்களை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டியது. பெற்ற சுதந்திரம், நாட்டின் இறையாண்மை, சுயாதீனம் மற்றும் மக்களின் இறையாண்மை எதிர்கால சந்ததியினருக்காக வலுப்படுத்தி போனுவதற்கான பொறுப்பு நமக்கு உள்ளதால் ஆகும். அதற்காக ஜனநாயக போக்கில் உள்ள சகல சக்திகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று நாம் உறுதியாக நம்புகிறோம். அதற்காக இந்த சுதந்திர தினத்தில் அனைத்து அரசியல் சிவில் அமைப்புகளும் முழு மக்களும் இளைஞர்களாக ஒன்றிணைய வேண்டும். நாம் இனம், மதம் அல்லது வேறு காரணிகளால் பிரிந்து செல்லாதே ஒன்றிணைந்ததன் மூலமே சுதந்திரம் பெற்றோம். இந்த தருணத்திலும் நாட்டுக்கு தேவையானது அத்தகைய ஒற்றுமையாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.